Hello, good morning, good afternoon, good evening. யார் எப்போ பார்க்குறீங்கன்னு தெரியல. நான் ரீடிங் உட்காந்துட்டு நான் வந்துட்டு மெடிடேஷன் பண்ணும்போது எனக்கு சில மெசேஜஸ் எனக்கு என்ன சேனல் ஆச்சுன்னா, சிவா வந்துட்டு லார்ட் சிவா வந்துட்டு கையில் அந்த டம்ரு வச்சுருப்பார் இல்லையா, அந்த ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் டம்ரு, அது எனக்கு தெரிஞ்சது. எனக்கு அந்த டம்ரு அதை பற்றி என்ன மெசேஜ் சொல்ல வராங்க அப்படின்னு சொல்லி நான் கொஞ்சம் பார்க்கும்போது, life and death, life and death, creation, திரும்பவும் ரீக்ரியேட் பண்ணுறது, ஒரு விஷயத்தை வந்து முடிஞ்சு போன ஒரு விஷயத்த திரும்ப ரீக்ரியேட் பண்ணுறது. சில விஷயங்கள் நான் படித்தது என்னென்னா, டம்ருன்றது வந்துட்டு அதில் வர சவுண்ட் ஓம் சொல்லிட்டு வரும், இல்லைன்னா ஓம் அந்த மாதிரி ஒரு டிஃப்ரென்ஸ், ரெண்டு விதமான சவுண்ட் க்ரியேட் பண்ணுறதா சொல்லுவாங்க. யாருன்னா சிக்னிஃபிகண்ட்டாக இருக்கும் நான் சொல்கிற விஷயங்கள். முடிஞ்சு போன ஒரு விஷயத்த திரும்ப ரீக்ரியேட் பண்ணுறது, லைஃப்பில் திரும்ப ரீக்ரியேட். எஸ், முடிஞ்சு போன ஒரு விஷயத்த திரும்ப ஒரு புதுசாக உங்களுக்குள்ள உருவாகி, சில விஷயங்கள் புது விஷயங்கள் உங்களுக்குள்ளே உருவாகி நீங்கள் அந்த விஷயத்த புதுசாக நீங்கள் க்ரியேட் பண்ணுறீங்க, புதுசாக க்ரியேட் பண்ணுற மாதிரி இருக்குது. லைக் மேஸ்குலின் ஃபெமினின் எனர்ஜி, ரெண்டு எனர்ஜியுமே வந்துட்டு ஒன்று சேர்ந்து ஒரு புதுசாக ஒரு விஷயத்தை க்ரியேட் பண்ணுற மாதிரி இருக்குது. புதுசாக சில பேருக்கு ரெண்டு எனர்ஜிஸ் ஒன்று சேர்ற மாதிரி இருக்குது, மேஸ்குலின் அண்ட் ஃபெமினின். சில பேருக்கு வந்துட்டு மேஸ்குலின் ஃபெமினின் உங்களுடைய சோல்மேட், ட்வின் ஃப்ளேம் எப்படி அந்த மாதிரியான ஒரு எனர்ஜிஸ்க்கெலாம். சில பேருக்கு வந்துட்டு உங்களுடைய எனர்ஜியில் வந்துட்டு ஒரு மேஸ்குலின் ஃபெமினின் எல்லாருக்குமே நார்மல் காமன் எப்போவுமே இருக்கும். அந்த மாதிரியான ஒரு எனர்ஜியில் வந்துட்டு நீங்கள் இன்னும் ஸ்ட்ராங் ரிலேஷன்ஷிப் மாதிரி ஒரு ஸ்ட்ராங் பாண்ட் எடுத்துகிட்டு வந்துட்டு புதுசாக ஒரு முடிஞ்சு போன ஒரு விஷயத்தை திரும்ப நீங்கள் ரீக்ரியேட் பண்ணுற மாதிரி இருக்குது. ரீக்ரியேட் அந்த விஷயத்த திரும்ப நீங்கள் முடிஞ்சு போன ஒரு விஷயம் புதுசாக புதுப்பிக்கிறீங்க. அதுக்காக உங்களுக்கு லார்ட் சிவா உங்களுக்கு வந்துட்டு ப்ளஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. லார்ட் சிவா அண்ட் மா ரெண்டு பேருமே சேர்ந்து மா சக்தி Maa Shakti and Lord Shiva ரெண்டு எனர்ஜியுமே சேர்ந்து வந்து உங்களுக்கு பிளஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. முடிஞ்சு போன ஒரு விஷயத்துக்காக புதுசாக நீங்கள் க்ரியேட் பண்ணுறதுக்காக, புதுசாக ஒரு விஷயம் நீங்கள் க்ரியேட் பண்ணுறதுக்காக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. டூ எனர்ஜிஸ் தெரியுதா? ரெண்டு எனர்ஜிஸ், ரெண்டு எனர்ஜி ஒன்று சேர்றது. எல்லாத்துலேயுமே இதுதான் இருக்குது. புதுசாக ஒரு எனர்ஜி க்ரியேட் பண்ணுறீங்க. உங்களுக்கு ஒரு ஒரு நம்பிக்கையே போன ஒரு விஷயம், நம்பிக்கையே இல்லை உங்களுக்கு, இந்த விஷயம் நம்மளால் பண்ண முடியல, முடிஞ்சது அவ்வளோதான் சொல்லி நினச்ச ஒரு விஷயம் திரும்ப புதுசாக க்ரியேட் ஆகுற மாதிரி இருக்குது. சில பேர் நீங்கள் உங்களுடைய மெடிடேஷன் இன்னும் ஸ்ட்ராங் ஆக்கணுன்ற மாதிரி இருக்குது. மேபி நீங்கள் மெடிடேஷன் பண்ணும்போது சில பேருக்கு ஓம் சொல்லிட்டு அந்த மாதிரியான ஒரு சொல்லிக்கிட்டு நீங்கள் பண்ணும்போது இன்னும் உங்களுடைய மெடிடேஷனில் நீங்கள் சில விஷயங்கள் நீங்கள் உணர்றதுக்கு உங்களுக்கு சான்சஸ் இருக்குன்ற மாதிரியும் இருக்குது சில பேருக்கு சிக்னிஃபிகன்ஸ். ஓகே, ஏன்னா இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்குள்ள வந்து நிறைய விஷயங்கள் நீங்கள் புரிஞ்சுக்க ஆரம்பிச்சுட்டு வந்துட்டுருக்கீங்க. லைஃப் பற்றி சில விஷயங்கள், நிறைய விஷயங்கள் புரிஞ்சிக்கவே ஆரம்பிச்சிருக்கீங்க. இதுக்கு முன்னே நீங்கள் வந்துட்டு ஸ்ட்ரைட்டாக பார்த்துட்டு இருந்த சில விஷயங்கள் நேரடியாக உங்களுக்கு என்ன விஷயங்கள் உங்களுக்கு விஷுவல் பார்க்குறீங்களோ, என்ன யார் உங்களுக்கு என்ன சொல்கிறாங்களோ, என்ன மாதிரியான விஷயங்கள் உங்களால் உணர முடியுமோ அந்த விஷயங்களை மட்டும்தான் நீங்கள் பிலீவ் பண்ணிட்டு இருந்தீங்க. அந்த மாதிரியான விஷயங்களை மட்டும்தான் நீங்கள் செய்கிற மாதிரி இருந்தது. ஆனால் இப்போது லைஃப்பில் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு அதையும் தாண்டி ஒரு விஷயம், ஒரு உலகம் இருக்கிற மாதிரி, நம்ம உலகத்தையும் தாண்டி இன்னொரு உலகம் இருக்கிற மாதிரி, நம்மளை தாண்டி நிறைய விஷயங்கள் எனர்ஜிஸ் இருக்கிற மாதிரி, நம்மளை தாண்டி சில விஷயங்களும் நம்ம பார்க்கணும் லைஃப்பில். ஜஸ்ட் நேராக நமக்கு தெரியதை மட்டுமே நம்ம ஃபோக்கஸ் பண்ணக்கூடாது. அதையும் தாண்டி சில விஷயங்கள் நம்ம கிளியராக பார்க்கணும். அதுக்கப்புறம் தான் சில விஷயங்களை நம்ம மூமெண்ட்ஸ், ஆக்ஷன்ஸ் எடுக்கணும், சில விஷயங்களை நம்ம அனலைஸ் பண்ணணுன்ற மாதிரி சில விஷயங்கள் உங்களுக்கு புதுசாக உங்களுக்குள்ளே க்ரியேட் ஆனதுனால சில விஷயங்களை நீங்கள் அதையும் தாண்டி நீங்கள் பார்க்குறதுனால நிறைய விஷயங்கள் நீங்கள் கிளியராக தெரிஞ்சுக்கிறீங்க, புரிஞ்சிக்கிற மாதிரி இருக்குது. நிறைய விஷயம் சில பேருக்கு வந்து உங்களுடைய பர்சனல் லைஃப் பற்றின விஷயங்கள், சில பேருக்கு உங்கள் ஸ்பிரிச்சுவல் பற்றின விஷயங்கள், ரெண்டு விதமான விஷயங்கள் இருக்குது. ஓகே, <laughs> Seven of Cups. இப்போ தான் நீங்கள் அந்த அலைன்மெண்ட்டே எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க லைஃப்பில். ஒரு அலைன்மெண்ட், ஒரு ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் லைஃப்பில் வந்து இப்போ தான் புதுசாக எடுத்துகிட்டு வரீங்க. உங்களோட பர்சனல் லைஃபாக இருந்தாலும் சரி, உங்களோட ஸ்பிரிச்சுவல் லைஃபாக இருந்தாலும் சரி, ரெண்டு லைஃப்மே நீங்கள் வந்துட்டு ஒன்றா ஒரு அலைன் பண்ணி எடுத்துகிட்டு வர மாதிரி இருக்குது. ஓகே, உங்களையும் தாண்டி ஒரு எனர்ஜி இருக்குது. நம்ம யோசிக்கிறது மட்டுமே நம்ம வந்துட்டு அடிப்படையாக வச்சுட்டு நிறைய விஷயங்களை நம்ம டிசைட் பண்ணுறதும் பார்க்குறதும் இல்லாமல், மற்றவங்க சொல்கிறது கேட்குறதும் இல்லாமல், நம்ம உள்ளுணர்வு சொல்கிறதையும் அதையும் மீறி சில விஷயங்கள் நமக்கு இன்ட்யூஷனில் வரும். அந்த மாதிரியான விஷயங்கள் என்ன நம்ம ஃபீல் பண்ணுறோன்றதையும் ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் நீங்கள் கொடுக்குறீங்க. அதை வச்சு தான் நீங்கள் ஒரு உங்களுடைய லைஃப் டிசிஷனாக இருக்கட்டும், மற்ற விஷயங்கள் டிசிஷனாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் நீங்கள் அதை அடிப்படையாக எடுத்துகிட்டு வர மாதிரி இருக்குது. புதுசாக 636 சிக்னிஃபிகண்ட்டாக இருக்கலாம் சில பேருக்கு. சில பேர் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு மெடிடேஷனில் உட்காரும் போதோ இல்லை நார்மலி நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும் போதோ நார்மலாக உட்காந்துட்டு ஜஸ்ட்டு கண்ணை மூடிக்கிட்டு ரிலாக்ஸ் ஆகுங்க. ரிலாக்ஸ் ஆகிட்டு உங்கள்கிட்ட ஏதாவது பிளாக்கேஜ், உங்களை அறியாமல் எதனா பிளாக்கேஜஸ் உங்கள் எனர்ஜியில் இருந்ததுன்னா அதை நீங்கள் ரிலீஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு 3 டைம்ஸ் சொல்லுங்கள். 3 டைம்ஸ் கொஞ்சம் ஃப்ரீ மைண்டாக ஃப்ரீயாக உட்காந்து 3 டைம்ஸ் வந்துட்டு உங்ககிட்ட எதனா சில விஷயங்கள் உங்கள் எனர்ஜியில் பிளாக் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா, பிளாக்கேஜஸ்னால் அதை நீங்கள் ரிலீஸ் பண்ணுறதா சொல்லுங்கள். ஏதாவது ஒரு ஈவில் ஐஸாக இருக்கட்டும், ஒரு ஏதாவது ஈவில் எனர்ஜிஸ் உங்களை சுற்றி இருக்குது, சில பேரோட பொறாமை, ஜெலசி அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குது, அதை நீங்கள் ரிலீஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு 3 டைம்ஸ் ரிலாக்ஸ் மைண்டில் உட்காந்துட்டு கண்ணை மூடிட்டு நீங்கள் அந்த எனர்ஜி உங்களை விட்டு போகிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணணும். அதை ஃபீல் பண்ணும்போது அது இந்த மாதிரி நீங்கள் ஜஸ்ட் 1 டைம் 2 டைம் சொல்கிறதில்ல, எப்போல்லாம் நீங்கள் மைண்ட் ட்ரெயின் ஆகுற மாதிரி இருக்கும், எப்போல்லாம் நீங்கள் கொஞ்சம் எனர்ஜி டவுன் ஆகுற மாதிரி இருக்கும், அந்த டைம் நீங்கள் கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக உட்காந்துட்டு வேறு எதை பற்றியும் யோசிக்காமல் ஜஸ்ட் ரிலாக்ஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்கள் சொல்லும் போது உங்களுக்கு உடனே உங்களுக்கு ஒரு பாடியில் ஒரு புதுசாக ஒரு எனர்ஜி வந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி சொல்லும் போது உங்ககிட்ட இருக்கிற அந்த நெகட்டிவ் எனர்ஜிஸ் இருக்கட்டும், ஏதாவது விஷயங்கள் பிளாக்கேஜஸ் இருக்கட்டும், அது எல்லாமே உங்களை விட்டு போகும். கண்டிப்பாக நடக்கும். இது நான் எப்போவுமே பண்ணுறது தான், கண்டிப்பாக நடக்கும். எது பண்ணாலுமே நம்பிக்கையோடு பண்ணுங்கள். எந்த விஷயமா இருந்தாலும் அந்த நம்பிக்கை பாசிட்டிவிட்டி இருந்தால் மட்டும்தான் ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்கும். அந்த நம்பிக்கை இல்லை, பாசிட்டிவிட்டி உங்ககிட்ட இல்லைன்னா கண்டிப்பாக நீங்கள் எந்த விஷயம் பண்ணாலுமே அது உங்களுக்கு அதில் எதுவுமே உங்களுக்கு ரிசல்ட் தெரியாது. மேனிஃபெஸ்டேஷன்ஸ் அதையும் சேர்த்து தான் சொல்கிறேன். அதுலேயும் உங்களுக்கு அந்த நம்பிக்கை இருக்கணும், இது நடக்கும்ன்ற நம்பிக்கை இருக்கணும். அது ஒன்ஸ் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா அந்த விஷயத்த வந்துட்டு அதோட மறந்துடணும். அதோட ஒரு எழுதி வைக்கிறீங்களா, மறந்துடுங்க. அதுக்கப்புறம் அது நடக்கும். ஏன்னா அதை நீங்கள் யூனிவர்ஸ் கிட்ட நீங்கள் சொல்லிட்டீங்க, ஒப்படைச்சிட்டீங்க காட் கிட்ட, யூனிவர்ஸ் கிட்ட. இனிமேல் அது அவங்க பார்த்துப்பாங்க. அவங்க வர சேர வேண்டிய நேரத்தில் அந்த விஷயங்கள் வந்து சேரும். அந்த நம்பிக்கை மட்டும் உங்களுக்கு இருந்தால் போதும். மேபி நான் இந்த விஷயம் சொல்கிறேன்னா யாருக்கோ இந்த விஷயம் தேவைப்படுது, நான் சொல்கிறேன் இந்த விஷயம். அதுக்காக நான் நிறைய டைம் சொல்லியிருக்கேன், திரும்பவும் நான் இன்றைக்கி சொல்கிறேன். யாருக்கோ ஒருத்தவங்களுக்கு இந்த கேட்கணும்னு சொல்லியிருக்கேன், அதுக்காக நான் சொல்கிறேன்.
ஏஸ் ஆஃப் வான்ஸ், கண்டிப்பாக ஒரு பேஷனேட், ஒரு பவர்ஃபுல் எனர்ஜி உங்களுக்குள்ளே க்ரியேட் ஆயிருக்கு, ரீக்ரியேட் ஆயிருக்குன்னு தான் சொல்ல முடியும். ஒரு சுத்தமாக அழிஞ்சு போன ஒரு விஷயம், சாம்பலாக போன ஒரு விஷயம், அதுலேருந்து திரும்ப ஒரு ஃபீனிக்ஸ் பறவை உருவாகி வர மாதிரி, அந்த மாதிரி திரும்ப நீங்கள் உருவாகி உங்களுடைய ஐடியாஸ், உங்களுடைய க்ரியேட்டிவிட்டி, உங்களோட எனர்ஜி, ஒரு நியூ லெவல் எனர்ஜி உங்கள் லைஃப்பில் நீங்கள் வந்துட்டு கம்பேக் கொடுக்குற மாதிரி ஒரு விஷயம் உங்கள் லைஃப்பில் நீங்கள் க்ரியேட் பண்ணுற மாதிரி இருக்குது. Meditation must. Okay, இதுதான் உங்களுக்கு இங்கே மெசேஜஸ் வருது. வேறு ஏதாவது மெசேஜஸ் உங்களுக்கு உங்களுடைய ஆன்சஸ்டர்ஸ், ஏஞ்சல்ஸ் யாராவது ஏதாவது மெசேஜஸ் சொல்கிறாங்களான்னு பார்ப்போம். பார்த்துட்டு இந்த ரீடிங் இதோட க்ளோஸ் பண்ணுவோம். எப்பவுமே மைண்டில் ஒரு விஷயம் வச்சுக்கோங்க. ஒரு விஷயம் ஒருத்தவங்க வந்துட்டு மேபி க்ராஸ் வாட்சர்ஸ் நீங்கள் பார்க்குறீங்கன்றதுக்கு நல்லாவே தெரியும். க்ராஸ் வாட்சர்ஸ் இந்த சேனல் பார்க்குறீங்கன்றது நல்லாவே தெரியும். அதனால் சொல்கிறேன், சில பேர் ஒரு விஷயம் நீங்கள் ஒருத்தவங்களை தவறு பண்ணுறீங்க, ஒரு விஷயம் நீங்கள் தவறாக பண்ணுறீங்க, ஒரு விஷயம் ஒருத்தவங்களை ஏமாத்துறீங்க, ஒருத்தவங்களை பற்றி பின்னாடி தப்பாக பேசுகிறீங்கன்னா யாருமே இல்லைன்னு நினைக்காதீங்க. நீங்கள் பேசுகிறது யாரும் நினைக்கல. நீங்கள் பண்ணுற விஷயங்கள், தவறாக பண்ணுற விஷயங்கள் யாருக்குமே தெரியாது, யாருமே பார்க்கலன்னு மட்டும் இல்லை. உங்களை ஒரு எனர்ஜி பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு விஷயமும், நீங்கள் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. சரியா? நீங்கள் எப்போவுமே வந்துட்டு நம்மளை யாரும் பார்க்கல, நம்ம ஒரு தவறாக ஒரு விஷயம் பண்ணும்போது பார்க்கல, யாருமே நம்மளை வந்துட்டு தெரிஞ்சிக்க முடியாது, நம்ம இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணுறோம் தெரிஞ்சிக்க முடியாதுன்றது தவறாக ஒரு விஷயத்த நீங்கள் மைண்டில் வச்சுக்காதீங்க. உங்களை நோட் பண்ணிட்டு தான் இருக்காங்க, பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. மைண்டில் வச்சுக்கோங்க. ஓகே, நான் சொன்ன இந்த விஷயம் எல்லாருக்கும் இல்லை, நான் ஆல்ரெடி சொல்லிட்டு தான் அந்த மெசேஜ் சொன்னேன். இது யாருக்கும் அது அவங்களுக்கு தெரியும். அதிகமாக வாட்டர் பாடி அந்த மாதிரியான விஷயங்களில் வந்து கொஞ்சம் நீங்கள் அட்டாச்மெண்ட் எடுத்துகிட்டு வாங்க. லைக் எப்போவுமே நான் சொல்கிறது தான், உங்களுடைய அதிகமாக தண்ணி குடிக்கிறது, டெய்லி டெய்லி கொஞ்சம் குளிக்கிற அந்த பழக்கம் இருக்கவங்க ஓகே, இன்கேஸ் இல்லாதவங்க டெய்லி குளிக்கிறது, கொஞ்சம் வந்துட்டு அதிகமாக லிக்விட் ஐட்டம்ஸ், கொஞ்சம் ஜூஸ் அந்த மாதிரி விஷயங்கள் குடிக்கிறது, வெஜிடபிள்ஸ் நிறைய சாப்பிட்றது, தண்ணி இருக்கிற மாதிரி கொஞ்சம் பீச் போகிறது, ரிலாக்ஸ் டைம் பண்ணுறது, சில குளம் போகிறது, ஏரி குளம், இப்போலாம் நிறைய விஷயங்கள் வந்து என்டர்டெயின்மெண்ட் மாதிரி உட்கார்றதுக்கு, ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு பண்ணியிருக்காங்க ஏரி சைடில். அந்த மாதிரி இடத்துல போய் கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ்டாக உட்கார்றது, எந்த விஷயத்தை பற்றியும் யோசிக்காமல்.
கோவிலில் குளம் இருந்துச்சுன்னா கோவில் குளத்தான்ட்ட போயிட்டு கொஞ்ச நேரம் அமைதியாக உட்கார்றது, டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் கண்டிப்பாக நீங்கள் எடுத்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு ஃபாஸ்ட் ஃபாஸ்ட் மூமெண்ட்ஸ் உங்கள் விஷயங்களில் நீங்கள் ஹீல் ஆகுறதுக்கும், நீங்கள் நெகட்டிவ் எனர்ஜி ரிலீஸ் பண்ணுறதுக்கும், நீங்கள் நிறைய விஷயங்களில் கொஞ்சம் ஸ்பீட் எடுக்கிறதுக்கும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சில பேர் தூங்காமல் இருக்கீங்க, தூக்கம் வராமல் இந்த மாதிரி இருக்கிறீங்க, எனர்ஜி ட்ரைன் ஆகிட்டு நீங்கள் நான் சொன்ன மாதிரி விஷயங்கள், நான் ரீடிங்கில் சொன்ன மாதிரி விஷயங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு வாட்டரோட கனெக்ட் ஆகுற மாதிரி இந்த மாதிரி இடத்துல நீங்கள் போய் உட்காரும்போது நல்லா தூக்கம் நல்லா வரும். ஓகே, உங்களுக்கு வந்துட்டு உங்களுடைய hold the space, hold the space, நம்பிக்கைன்ற அந்த ஒரு விஷயத்தை எப்பவுமே நீங்கள் வந்துட்டு ஒரு ஆயுதமாக உங்களுக்கு வந்துட்டு பயன்படுத்தணும்னு சொல்லி தான் இவங்க சொல்கிறாங்க. பார்க்குறதுக்கு ஒரு குரு, ஒரு சித்தர் அந்த மாதிரி எனக்கு தோணுது. சில பேர் வந்து உங்களுக்குன்னு யாருன்னா குரு சித்தர் யாருன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வந்துட்டு சொல்கிற மாதிரி இருக்கும். ஓகே, அவங்க சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, எப்போவுமே வந்துட்டு நேச்சரோட கனெக்டடாக இருங்க. நம்பிக்கைன்ற ஒரு விஷயத்தை எப்போவுமே நீங்கள் ஆயுதமாக யூஸ் பண்ணணும். நம்பிக்கை, எது நடந்தாலும் நம்பிக்கை விடக்கூடாது. உலகமே அழிஞ்சாலும் நம்பிக்கை விடக்கூடாது. நம்ம தப்பிப்போம், நம்மளை கடவுள் காப்பாற்றுவார். நமக்கு ஏதோ ஒரு விஷயம் லைஃபே முடிஞ்சு போகிற மாதிரி இருந்தால் அந்த நம்பிக்கை கடைசி வரைக்கும் இருந்ததுன்னா அந்த கடைசி அந்த ஒரு செகண்டில் கூட நீங்கள் அதுலேருந்து வெளியில் வருவீங்க. எனக்கு இந்த விஷயம் சொல்லும் போது அந்த டிவிலலாம் அந்த கிருஷ்ணர் நம்பும் போது அந்த புடவையை உருவும் போது அந்த புடவை வந்துக்கிட்டே இருக்குன்னா நம்பி அவங்க வேண்டிகிட்டு இருக்கும் போது, ஸோ அதே மாதிரி தான் எனக்கு அந்த சீன் ஞாபகம் வருது. எனக்கு திரௌபதி அந்த சீன் தான் எனக்கு ஞாபகம் வருது. எனக்கு அவங்க அந்த கடைசி டைமில் கூட அவங்க வந்துட்டு கிருஷ்ணரை தான் நினச்சாங்க. அவங்க நினைக்கும் போது அவங்க ஒரு உருவம் வந்துட்டு அது சாரி வந்து எக்ஸ்ட்ரா வந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் உங்கள் நம்பிக்கை எப்போவுமே நீங்கள் கைவிடக்கூடாதுன்ற மாதிரி தான் இந்த விஷயம் இருக்குது. ஓகே, இதுதான் உங்களுக்கான ரீடிங். ரீடிங் எப்படி ரெசனேட் ஆச்சு என்னன்றது கமெண்ட்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். Take care, God bless.